சந்தித்ததைப் போல நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களும் சந்தித்துள்ளது. சென்னையை சுற்றியுள்ள மாவட்ட மக்களை காத்ததைப் போல தூத்துக்குடி மற்றும் நெல்லையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்ட மக்களையும் தமிழ்நாடு அரசு காக்கும் என்ற உறுதியை நான் முதலில் அளிக்கிறேன். கடுமையான மழைப்பொழிவு பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் ஏற்படும் என்பதை சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் பதினேழாம் தேதி அறிவித்தது. வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்ன பழைய மழை மழை அளவுக்கு பல மடங்கு அதிகமாக மழை பொழிவு இருந்தது. இதனால் இந்த மாவட்டங்களில் வரலாற்றில் இதுவரை பதியப்படாத அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. எடுத்துக்காட்டாக காயல்பட்டினத்தில் தொண்ணூற்றி நாலு நான்கு சென்டிமீட்டர் மழை. அந்த பகுதியே வெள்ளை காடான வெள்ளக்காடானது. ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததையெல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ஒரு சில இடங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு அதிக மழை பெய்துள்ளது. அதன் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களின் பல வட்டங்களில் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தாமிரபரணி ஆற்றிலும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் திருவைகுண்டம், ஏரல், தூத்துக்குடி நகரங்களில் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை நமக்கு சற்றே தாமதமாக கிடைத்தாலும் அதில் அளித்துள்ள அளவை விட அதிகமாக மழைப்பொழிவு ஏற்பட்ட சூழ்நிலையிலும் தமிழ்நாடு அரசு முன்கூட்டியே பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. மழைப்பொழிவு கடுமையான உடனேயே பத்து அமைச்சர்கள், பத்து இந்திய ஆட்சிப்பணி அலுவலர்கள் அங்கே மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மாவட்ட வாரியாக இந்திய காவல் பணி அதிகாரிகள் மீட்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளில் நியமிக்கப்பட்டார்கள். அருகிலுள்ள மாவட்டங்களில் இருந்து தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் வீரர்கள், படகுகள், உபகரணங்கள், முன்னூற்றி எழுபத்தைந்து வீரர்கள் கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் பதினைந்து குழுக்கள், இருநூற்றி எழுபத்தைந்து வீரர்கள் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் பத்து குழுக்கள் களத்தில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதலாக மீட்புப் பணிகளை விரைவுபடுத்த தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையில் பயிற்சி பெற்ற இருநூற்றி முப்பது பேர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமின்றி நமது இராணுவ வீரர்கள் நூற்றி அறுபத்தெட்டு பேர் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். முன்னெச்சரிக்கையாக இதுவரை பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் மீட்கப்பட்டு நூற்றி நாற்பத்தோரு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு, குடிநீர், மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பெருமழையினையும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் நடைபெறும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளையும் நானும் தலைமைச் செயலாளர் அவர்களும் பல முறை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர்களோடு காணொலி வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் அவ்வப்போது கண்காணித்து வருகிறோம். கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று இரவு மாண்புமிகு பிரதமர் திரு narendra modi அவர்களை புதுடெல்லியிலே சந்தித்து தமிழ்நாட்டில் நிகழ்ந்துள்ள ரெண்டு பெரிய வெள்ள பாதிப்புகளுக்கு தேவைப்படும் நிதியினை தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக வழங்கிட கோரிக்கை மனுவை அளித்துள்ளேன். தென் மாவட்டத்துக்கு மட்டும் ரெண்டாயிரம் கோடி ரூபாயை முதல் கட்டமாக வழங்க வேண்டும் என்று கேட்டுள்ளேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுடன் வீடியோ கால் மூலமாக முகாம்களில் அவர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ள வசதிகள் குறித்தும் வழங்கப்படும் உணவு மற்றும் மருத்துவ உதவிகள் குறித்தும் கேட்டறிந்தேன். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளரோடு இங்கிருந்து பணியாற்றி வரும் அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக தகவல்களை கேட்டறிந்தேன். நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் மருத்துவ உதவிகளையும் குறைவின்றி செய்து கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறேன். சென்றடைய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களின் நிலை பற்றும் அவர்களை மீட்கக்கூடிய அந்த அவசர பணி குறித்தும் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறித்தும் கேட்டறிந்து அந்த பணிகளை விரைவுபடுத்தவும் கேட்டுக்கொண்டேன். தண்ணீர் சூழ்ந்துள்ள கிராமங்களில் சிக்கியுள்ள மக்களுக்கு உணவு வழங்கல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் அதிகாரிகள் அனைவரையும் கேட்டுக்கொண்டேன். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ள கூடுதல் ஹெலிகாப்டர்கள் அனுப்பி வைக்க கோரி ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு கடிதம் எழுதினேன். வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பதற்கும் உணவுப் பொருட்களை விநியோகிக்கவும் விமானப்படையின் நாலு ஹெலிகாப்டர்கள், கடற்படையின் ரெண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் கடலோர காவல்படையின் ரெண்டு ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளன. பெருமழையின் தாக்கம் அதிகமாக இருப்பதை கருத்திலே கொண்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு கூடுதல் ஹெலிகாப்டர்கள் தேவைப்படுவதால் அதிகபட்ச அளவில் ஹெலிகாப்டர் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர்களும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் பெரும் முயற்சியினாலும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையினர் சிறந்த பங்களிப்பினாலும் வருவாய்த்துறை மற்றும் அனைத்து துறைகளின் ஒருங்கிணைந்த களப்பணியாலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெருமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட வீடுகளை இழந்த மக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் கால்நடை இழப்பை சந்தித்து சந்தித்திருக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ்நாடு அரசு தேவையான நிவாரணத்தை வழங்கும். இந்த மழை வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகையை ரூபாய் நான்கு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த குடிசைகளுக்காக ஏற்கனவே வழங்கப்படும் தொகை ரூபாய் ஐயாயிரத்தினை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கிடவும், மழையினால் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பதினேழாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன். பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக சேதமுற்றிருப்பின் இழப்பீடாக ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், மழையினால் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாயிலிருந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும், முப்பத்தி மூவாயிரம் ரூபாயாக இருந்த எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்பு நிவாரணத்தை முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், மூவாயிரம் ரூபாயாக இருந்த வெள்ளாடு, செம்மறியாடு உயிரிழப்பு நிவாரணத்தை நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த படகுகள் மற்றும் வலைகளுக்கு நிவாரண உதவிகளை பொறுத்தவரையில் முழுமையாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு மீன்பிடி வலைகள் உட்பட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாகவும், பகுதியாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயாகவும் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் முழுவதும் சேதமடைந்த வல்லம் வகை படகுகளுக்கு வழங்கப்படும். அதிகபட்ச மானியத் தொகை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாகவும், முழுவதும் சேதமடைந்த இயந்திர படகுகளுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச மானியத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த வலைகளுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன். அதிக கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கடுமையாக வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள வட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாயாக வழங்கப்படும். இந்த மாவட்டங்களில் உள்ள இதர வட்டங்களுக்கும் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதை கருத்திலே கொண்டு அங்குள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர்களும் அதிகாரிகளும் இறுதி வரை இங்கேயே தங்கி மக்கள் காப்பு பணிகளில் நிச்சயமாக ஈடுபட இருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒன்றிய அரசு வந்து தமிழக அரசு உடன் ஒரு கோஆர்டினேஷன் இல்லை இந்த வெள்ள மீட்பு பணிகள் சொல்லி சபா ஆளுநர் சொல்லியிருக்காரு.
யாரு?
ஆளுநர்.
ஆளுநர் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை டெல்லி போயிட்டு வர்றாரு. அப்படி போகும்போது தயவு செஞ்சு டெல்லியில் வாதாடி போராடி தேவையான நிதியை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கேன்.
சார், இதுவரை வந்து மத்திய அரசு
கொடுக்கப்பட்ட நிதி போதுமானதா இருக்கா சார்? சார், மத்திய அரசால கொடுக்கப்பட்ட நிதி வந்து போதுமானதா இருக்கா சார்? மழை வெள்ள பாதிப்பு, மத்திய அரசால கொடுக்கப்பட்ட நிதி மழை வெள்ள பாதிப்பு போதுமானதா
ஆ
சார் இதுவரை
இருக்கா?
கொஞ்சம்
மத்திய அரசு நிதி வந்து உடனே கிடைக்கும். ஆனா இந்த வெள்ளத்துக்கு வந்து இதுவரை ஒண்ணு கூட அறிவிக்கலையே சார்.
கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு ஒரு ஒரு நீண்ட விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு, அதையும் சொல்லிடுறேன். நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் எதிர்பார்த்த அந்த கேள்வி இது, அதை விளக்கமாக சொல்லிடுறேன். அதாவது ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்பை பற்றி ஒரு விளக்கம் சொல்கிறேன். இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் செலவுகளை சமாளிப்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதி எஸ்டிஆர்எஃப் என்ற நிதி உள்ளது. எந்தெந்த மாநிலத்திற்கு இந்த நிதி எவ்வளோ என்பதை ஐந்தாண்டு காலத்திற்கு ஒரு முறை ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் நிதிக்குழு ஃபைனான்ஸ் கமிஷன் தீர்மானிக்கிறது.
இதன்படி தமிழ்நாட்டினுடைய எஸ்டிஆர்எஃப்க்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஆகும். இதில் எழுபத்தைந்து விழுக்காட்டை, அதாவது தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர வேண்டும். இருபத்தைந்து விழுக்காட்டை, அதாவது முந்நூறு கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஏற்றிட வேண்டும். ஒன்றிய அரசின் பங்கானது ஆண்டுதோறும் இரு தவணைகளில் நமக்கு அளிக்கப்படுகின்றது. அதாவது ரெண்டு தடவை தலா நானூற்றம்பது கோடி ரூபாய் நமக்கு அளிக்கப்படும். ஒரு இயற்கை பேரிடரின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்போது இந்த எஸ்டிஆர்எஃப் நிதி போதவில்லை என்றால் அந்த இயற்கை பேரிடரை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து என்டிஆர்எஃப் கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தையும் தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள இந்த வரலாறு காணாத வெள்ளத்தையும் இவ்வாறு கடும் பேரிடர்களாக அறிவித்து என்டிஆர்எஃபில் இருந்து கூடுதல் நிதி ஒதுக்கிட வேண்டும் என்றுதான் நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். இதைத்தான் நானும் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நேரில் சந்தித்த போதும் வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கிறேன், மனுவாகவும் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இன்று வரை இந்த ரெண்டு பேரிடர்களும் கடும் பேரிடர்களாக அறிவிக்கப்படவில்லை. என்டிஆர்எஃபில் இருந்து இதுவரை நமக்கு கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வந்த நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி என்பது இந்த ஆண்டு நமது எஸ்டிஆர்எஃப்க்கு ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய இரண்டாவது தவணை தானே தவிர கூடுதல் நிதி அல்ல. சவாலான நிதிநிலை சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்றிய அரசு இந்த கூடுதல் நிதி தராத போதிலும் மக்களின் நலன் நலனை கருத்திலே கொண்டு மாநில அரசு நிதியை செலவிட்டு நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். சென்னையில் நிவாரண நிவாரண உதவிக்கு மீட்பு பணிகளுக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு கூடுதலாக செலவிடப்பட்டுள்ளது. நான் இன்று இங்கு அறிவித்திருக்கக்கூடிய நிவாரண உதவிகளுக்கும் பணிகளுக்கும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி சேதமடைந்துள்ள சாலைகள், பாலங்கள், குடிநீர் திட்டங்கள், மருத்துவமனைகள், பல்வேறு கட்டடங்கள் போன்றவற்றை சீரமைப்பதற்கு பெரும் நிதி தேவைப்படும். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் அதே நேரத்தில் இந்த வெள்ளத்தினால் சேதமடைந்துள்ள பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை, குறிப்பாக சாலைகள், பாலங்கள், மருத்துவமனைகள், மின்கட்டமைப்புகள் ஆகியவற்றை சீர் செய்யும் பணிக்காக தமிழ்நாடு அரசு உடனடி முன்பணமாக மாநில பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை விடுவிக்க ஆணையிட்டுள்ளேன். அதோடு மேலும் தாமதமின்றி இந்த ரெண்டு பேரிடர்களையும் கடும் பேரிடர்களாக அறிவித்து ஒன்றிய அரசு என்டிஆர்எஃபில் இருந்து கோரப்பட்டுள்ள நிதியை உடனடியாக விடுவிக்க என்பதுதான் தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க வந்து பதினேழாம் தேதி, பதினேழாம் தேதி வானிலை வந்து உறுதியா அறிவித்ததா சொன்னீங்க, அதிக கனமழை பெய்யும்னு.
சார் நேற்று எதிர்க்கட்சி தலைவர் நீங்க சரியா கையாளலன்னு குற்றம் சாட்டுறாரு சார்.
ஆனா பதினாறாம் தேதியே கிட்டத்தட்ட பாபநாச மலையில நூத்தி இருபத்தி நாலு அடி இருந்துச்சு, நூத்தி நாற்பத்தி மூணு அடிக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது அடி தான் அதோட கொள்ளளவு, முழு கொள்ளளவு எட்டுறதுக்கு. அதே மாதிரி நூத்தி முப்பத்தாறு அடி சேர்வலார் அணையில இருந்துச்சு. ஏற்கனவே தொண்ணூத்தி ரெண்டுல நெல்லை மாவட்டம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டது. இதே மாதிரி தான் டேம்ல அதிகமா தண்ணி இருந்தனாலதான் தண்ணீர் மலையில மழை, ஊர்ல மழை இருக்கும்போது ஒட்டு மொத்தமா தாமிரபரணி ஆற்றுல தான் இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு. இதை கூட ஒரு யோசிக்காம அவங்க தண்ணியை விட்டுட்டான்னு சொல்லி பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதே மாதிரி தகவலும் சரியா தரல, இதனாலதான் என் வீட்டுக்குள்ள வந்து தண்ணி ஏறிக்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்கள் இந்த அணைகளுடைய இருப்பை பொறுத்த மட்டுமே முதல் நாளிலிருந்து எவ்வளவு கன அடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது என்பதை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருந்தோம். நாற்பத்தையாயிரம் அடி கன அடி தண்ணீர் வருகிற போது சொல்றது கேளுங்க, நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன்.
தான் இருக்குது.
நாற்பத்தையாயிரம் இருக்கிற போதே நாங்கள் இங்கே வருகிற போது சுத்தமல்லிக்கு கீழே இது ஒரு லட்சத்தை தொடும் என்பதை அனைவருக்கும், அதுக்கு முன்னாலே வெள்ளப்பெருக்கு வருகிறது என்பதை அனைவருக்கும் நாம் குறுஞ்செய்தி மூலமாக முழுமையாக தெரிவித்திருக்கிறோம். அதற்கு பிறகு இரவு கடுமையாக தொடர்ச்சியான மழை வருகிற போது ஒரு லட்சம் கன அடி வரைக்கும் தண்ணி வருகிறது. நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்த காரணத்தால் தான் தாமிரபரணி ஆற்றினுடைய கரையோரத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிடுவதைப் போல
பொதுமக்கள் என்ன குற்றம் சாட்டுறாங்க?
இல்லை, குற்றம் இல்லை, நான் பதில் சொல்ல முடியாது. குற்றச்சாட்டு சொல்றது யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் உண்மை நிலைமை என்னன்னா
இல்ல சார், பொதுமக்கள் நான் சொல்ற குற்றம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை, எங்களுக்கு தகவல் தெரிந்தா எங்களோட வீட்டுல உள்ள பொருட்களையாவது சேவ் பண்ணிருப்போம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இன்னொன்று சொல்ல சார், நாங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் செய்தி நீங்கள் நீங்கள் வேண்டுமானால் குறுஞ்செய்திகள் இல்லை இல்லை அத்தனை இல்லை சார், நீங்கள் கரையோர மக்களுக்கு அறிவிப்பே இல்லாமல் இருந்து நான் நான் சொல்றதை கேட்குறேங்க.
இல்லை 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 தவறு. இல்லை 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 இல்லை
நான் நீங்கள் சொல்வதைப் போல கரையோர மக்களுக்கு எந்த விதமான அறிவிப்புமே இல்லாமல் இருந்தால் ஒரு லட்சத்துக்கு மேல் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கியூசெக்ஸ் கன அடி தண்ணீர் வருகிற போது எவ்வளவு பெரிய உயிரிழப்பு வந்திருக்க வேண்டும் நீங்களே பாருங்க.
ம்
இல்லை
சார் இப்போ
இல்லை நாங்க முழுமையா சொன்னதுனால தான், நீங்க முழுமையா நம்ம சொன்னதுனால தான் பல பேர் அங்கிருந்து ஏறத்தாழ நீங்க மேற்பட்டிருக்காங்க.
சார் இப்போ
இல்லை
இல்லை சார், அவங்க வரல, நீங்க அவங்களா திரும்பி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பொருளோடு இருக்கிறாங்க,
நீங்கள்
சார் இப்போ தாமிரபரணி ஆற்றுல சார்
பொருளோடு நான் கேட்கிறேன், நான் பதில் சொல்றேன்.
ரெண்டாயிரம் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இல்லை இல்லை நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செம்பரம்பாக்கம் ஏரி மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்க நீங்கள்.
சார்
அது வரல, இது அது முதல்ல தெரிஞ்சுங்க.
இல்லை, முழுமையான சொல்லாம யாருக்கும் திறந்து விடல, நான் நாங்களே வந்திருக்கோம்.
சார் இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றிலும் அதன் கிளை நதிகள் திமுக தான் நிறைய அணை கட்டி
நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் முதல் நாள் இரவு அத்தனை பேர்ட்டையும் செய்தியாளர்கிட்ட கேட்டிருக்கோம், இவ்வளவு கியூசெக்ஸ் தண்ணி வரப்போகுது, பாதுகாப்பான இடங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டிருக்கோம்.
சார் இப்போ
அதை எங்களுடைய கோரிக்கையை ஏற்று காவல்துறை தீயணைப்புத்துறையினுடைய கோரிக்கை கேட்டு பல பேரை அங்கிருந்து நாங்கள் வெளியேற்றிய காரணத்தால் தான் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி சிலர் அங்கே இருந்திருக்கிறார்கள். இருந்தவர்களையும் அடுத்த நாட்களிலிருந்து உங்களுக்கு தெரியும், படகுகளை பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வந்து காப்பாற்றிருக்கோம். அவ்வளவுதான் நம்முடைய.
தாமிரபரணி ஆற்று கிளை நதிகள்ல வந்து.